நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு, சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. கம்பம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்ததால் சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வனத்துறையினர் அங்கு குளிக்க தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள சுருளி அருவி சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் விளங்குகிறது. இந்த அருவியில் ஏராளமான பொதுமக்கள் குளித்துவிட்டு சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வது வழக்கம். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை கனமழையாக பெய்து அருவி நீர்பிடிப்பு பகுதிகளான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை நிரம்பி வனப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் காட்டு நீரோடைகள் சுருளி அருவியில் கலந்து வெள்ளமாக கொட்டுகிறது. சுற்றுலா பயணிகள் செல்லும் சாலை மற்றும் படிக்கட்டுகள் முழுவதிலும் வெள்ளம் சூழ்ந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலான மேகமலை, இரவங்கலார், மகாராஜா மெட்டு, வெண்ணியாறு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்வதால் தொடர்ந்து சுருளி அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் சுருளி அருவியில் குளிப்பதற்கு தடை விதித்துள்ளனர். மேலும் கனமழை பெய்து வருவதால் அருவி பகுதிக்கு பொதுமக்கள் யாரும் வரவேண்டாம் என கம்பம் வனச்சரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் விஜயகுமார்.